நாமளும் பள்ளிக்கூடத்துலேருந்தே படிச்சுட்டு வர பல தமிழ் பாடல்களை அகப்பாடல்னும் புறப்பாடல்னும் பிரிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டிருப்போம். நான் என்ன கேட்குறேன்னா, அகம்னா என்ன, புறம்னா என்ன தெரிஞ்சு போவாங்க. மாமை நிற மங்கையே, அழகியே, மயிலே, அமுதே, தேனே, இதோ இந்த மாதிரியும், என்னை பிரியாதீர், எப்போது வருவீர், உம்முடன் நானும் வருகிறேன், இதுவும் வள்ளலே, மன்னா, நடுக்கல் நடப்பட்டது, போர், முரசு, படை, பிணம், வாழ்க்கை, இதுவும் ரெண்டும் தாங்க அகம் புறம். விவரமாக பார்ப்போமா? தமிழர்கள் வாழ்வியலை அகம் புறம்னு பிரிச்சிருக்காங்க. அகம் என்பது தலைவன் தலைவி, அதாவது காதலர்கள் அல்லது கணவன் மனைவி, இவர்களுக்குள்ளாக நடக்கக்கூடிய உணர்ச்சி பூர்வமான உரையாடல்கள், ஏக்கம், அன்பு, இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய ஊடல் பற்றி சொல்கிற பாடல்கள் எல்லாமே அகம்தாங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே வீட்டின் உள்ள இருவருக்கும் இடையில நடக்கிறது. ஆனால் புறம் என்பது சமூகம், வாழ்க்கை, மன்னன், அவனுடைய வீரம், வள்ளல்கள், கொடைத்திறம்னு வீட்டிற்கு வெளியில் நடக்கக்கூடிய எல்லாமே புறம்தாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை பற்றி இன்னும் விவரமாக அடுத்த பதிவில் அகம்னா என்ன, அகப்பாடல் எழுத என்ன விதிமுறைகள், எந்தெந்த நூல்களெல்லாம் அகம்னு சொல்கிறேன். தமிழர்களா நம்ம வரலாறை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலன்னா எப்படி? உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.